கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உலக இரட்சகர் இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த லென்த் நாட்களில் இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி இயேசுவின் இரத்தத்தினால் உண்டாயிருக்கிற அற்புதமான ஆசீர்வாதங்களை ஒவ்வொரு நாளும் நாம் தியானிக்கவும் அதை சுதந்திரித்து கொள்ளவும் நம்மை பலப்படுத்துகிறார். இந்த தியானம் தேவனுடைய அன்பில் நம்மை பலப்படுத்திவிடும், நம்முடைய ஜெப வாழ்க்கையில் பலப்படுத்திவிடும், நம்முடைய விசுவாச வாழ்க்கையில் நம்மை பலப்படுத்திவிடும். இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தை நாம் தியானிக்கின்ற பொழுதெல்லாம் பரிசுத்த ஆவியனுடைய வல்லமை நம்முடைய வாழ்க்கையில பெருகிறதை நீங்கள் பார்க்க முடியும். இன்றைக்கு நமக்கு என்ன ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார்? வெளிப்படுத்தின விசேஷம் முதலாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை பாருங்கள். நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாகியிருப்பதாக. ஆமேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் உண்டாயிருக்கக்கூடிய ஆசீர்வாதம் என்ன? இயேசுவின் இரத்தம் நம்மை ராஜாக்களாக ஆக்கியிருக்கிறதாம். ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் பல நேரங்களில் போராட்டங்கள், பிரச்சனைகளை நாம் சந்திக்கும் பொழுது அவைகளினால் மேற்கொள்ளப்பட்டு விடுகிறோம். இந்த உலகத்தின் உபத்திரவங்களினால, பயங்களினால, கவலைகளினால நம்ம மேற்கொள்ளப்பட்டு விடுகிறோம். பல பாவ சோதனைகள் வந்துவிடும் பொழுது அவைகள் பல நேரங்களில் இடறி விழ பண்ணி விடுகிறது. சாத்தான் கொண்டு வரக்கூடிய குழப்பங்கள், சந்தேகங்கள், பயங்கள் அப்படின்னு சொல்லி இருதயத்தில் குடிக்கொண்டு விட நம்ம இடம் கொடுத்து விடுகிறோம். ஆனால் நான் ராஜரீக அபிஷேகத்தை பெற்றிருக்கிறேன் அப்படிங்கிறத நம்ம அறிந்து கொள்ளும் பொழுது நமக்குள்ள வல்லமை, அதிகாரம், ஆளுகை பெருகிவிடுகிறதை நம்ம பார்க்க முடியும். ஆதாமை தேவன் சிருஷ்டித்த அந்த நாளில் ஆதியாகமம் முதலாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி கீழ்ப்படித்து ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர்களை ஆசீர்வதித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் மேலே பொறாமை கொண்ட சாத்தான் அவர்களை வஞ்சித்து தேவனுக்கு கீழ்ப்படியாமல் போக பண்ணி அந்த ராஜரீக அதிகாரத்தை, வல்லமையை, ஆளுகையை அவன் பிடுங்கி கொண்டான். அதனுடைய விளைவு, மனுஷன் அந்த ஆளுகையை இழந்து போய் எல்லாவற்றுக்கும் பயப்படுகிறவனாக, சூழ்நிலைகளினால் மேற்கொள்ளப்படுகிறவனாக, அவமானம், வெட்கம், அப்படி வந்து தலைக்குனிவுகள் இதெல்லாம் அவனுடைய வாழ்க்கையில நுழைந்து விட்டது. ஆனால் தேவனுடைய குமாரன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில மரணத்தின் அதிபதியாகிய சாத்தானுடைய தலையை அவர் நசுக்கி பாவத்தை ஜெயித்து, பிசாசை ஜெயித்து, மரணத்தை ஜெயித்து, பாதாளத்தை ஜெயித்து மரித்தோரிலிருந்து அவர் உயிர்த்தெழுந்தார். இன்றைக்கு மரண பயத்தில் இருக்கக்கூடிய மனுஷனையும் அவர் தம்முடைய இரத்தத்தினால மீட்டு விட்டார் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் விளைவாக சாத்தானுடைய சகல அதிகாரங்களையும் துரைத்தனங்களையும் வல்லமையையும் ராஜரீக அந்த ஆளுகையையும் அவனிடத்திலிருந்து அவர் உரிந்து கொண்டு கல்வாரி சிலுவையில் வெற்றி சிறந்தார். இப்போ அந்த வெற்றியை நமக்கு அவர் கொடுத்திருக்கிறார். நம்முடைய சிரசில் அந்த ராஜரீக கிரீடத்தை நமக்கு அவர் சூட்டுகிறார். எதற்காக இயேசு கிறிஸ்துவ ரத்தம் நம்மை ராஜாக்களாக ஆக்கி ராஜரீக அந்த அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறதுன்னு சொன்னால், இன்றைக்கு நீங்கள் குடும்பத்தை நடத்தக்கூடிய குடும்ப தலைவனாக தலைவியாக நம்ம இருக்கலாம். அப்போ அந்த குடும்பத்தை நடத்துவதற்கு தேவையான, குடும்பத்தை ஆளுகை செய்வதற்கு தேவையான அந்த அபிஷேகத்தை அது எனக்கு தருகிறது. ஆளுகை, அதிகாரம், வல்லமை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாலே இந்த உலக பிரகாரமான ராஜாக்கள், உலக பிரகாரமான அதிகாரிகள் அவர்கள் ஜனங்களை கீழ்ப்படுத்தி கொடுமைப்படுத்தி அடிமைப்படுத்துகிறது போல நினைத்து விடுகிறார்கள். இல்லை இல்லை, கர்த்தரும் தம்முடைய ஜனங்களை ஆளுகை செய்கிறார். அவர் அன்பினாலே ஆளுகை செய்கிறார். அதற்காக தம்முடைய ஜீவனையே அவர் கொடுத்திருக்கிறார். அன்பினால ஆளுகை செய்கிறார், பரிசுத்தத்தினால ஆளுகை செய்கிறார், தம்முடைய வார்த்தை வசனத்தினால ஆளுகை செய்கிறார். அந்த விதத்துல கணவன் தம்முடைய மனைவியை, பிள்ளைகளை அன்பினால, தம்முடைய பரிசுத்தத்தினால, தேவனுடைய வசனத்தினால ஆளுகை செய்யும்படிக்காக அந்த அதிகாரம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மனைவி தன்னுடைய கணவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறதன் மூலியமாக, தன்னுடைய பிள்ளைகளை அவள் வளர்க்கிறதன் மூலியமாக அந்த ஆளுகை அங்கே வெளிப்படுகிறது. மாத்திரமல்லாமல் நமக்கு விரோதமாக எழும்பக்கூடிய சாத்தானுடைய அதிகாரங்களுக்கு விரோதமாக எழும்பி நிற்கும்படிக்காகத்தான் அந்த ராஜரீக அபிஷேகம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. குடும்பங்களுக்கு விரோதமாக சாத்தான் எழும்பி போராடி கொண்டிருக்கிறான். அந்த குடும்பத்தில் சமாதானத்தை கெடுக்கணும், சண்டைகளை கொண்டு வரணும், பிரிவினைகளை கொண்டு வரணும், அந்த குடும்பத்தில் வியாதியை கொண்டு வரணும், பொருளாதாரத்தை தாக்கணும், பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கெடுத்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சாத்தான் எவ்வளவு போராடி கொண்டிருக்கிறான் பாருங்க. அதையெல்லாம் எதிர்த்து நிற்குவதற்கான அந்த ராஜரீக அபிஷேகத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். வெளிப்படுத்தின விசேஷம் பன்னெண்டு பதினொன்னை வாசித்து பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தினால, சாட்சியின் வசனத்தினால சாத்தானை ஜெயம் கொண்டோம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருடைய சகல வல்லமைகளையும் மேற்கொள்ளவும் நான் உங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறேன், ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது என்று சொல்லி லூக்கா பத்து பத்தொன்பதுல ஆண்டவர் நமக்கு சொல்லியிருக்கிறார். அப்போ ஒரு குடும்ப தலைவனாக இருக்கலாம், தலைவியாக இருக்கலாம், அந்த குடும்பத்துக்கு விரோதமாக எழும்பக்கூடிய உங்கள் எதிராளியாகிய பிசாசை எதிர்த்து நில்லுங்கள் என்று சொல்லி வேத வசனம் நமக்கு சொல்லுகிறது. அதற்காகத்தான் அந்த ராஜரீக அபிஷேகம். மூன்றாவது, எதற்காக அந்த ராஜரீக அபிஷேகம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது? என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய சரீரத்தை கட்டுப்படுத்தி அது என்னுடைய ஆளுகைக்குள்ளாக நான் கொண்டு வந்து அப்படியான ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வதற்காகத்தான் இந்த ராஜரீக அபிஷேகம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
பாவம் என்னை ஆளுகை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த உலகத்தினுடைய வழிபாடுகள் என்னை அடிமைப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த பொல்லாத பிரபஞ்சத்தின் வழக்கத்தின்படி நான் அதற்கு பின்னாடி ஓட வேண்டிய அவசியம் இல்லை. என்னை ராஜாவாக தேவன் அபிஷேகம் பண்ணி வைத்திருக்கிறார். ஊழியத்தை செய்ய, சபையை நடத்த தேவன் தம்முடைய ஊழியக்காரனை அந்த சபையில வைக்கிறார். அந்த ஊழியக்காரன் அவன் எவ்வளோ படிச்சிருக்கிறாங்க, எவ்வளோ திறமை இருக்கிறது, எவ்வளோ மாம்சீக பலன் இருக்கிறது, அல்லது அந்தஸ்து இருக்கிறது, அதையெல்லாம் பார்த்து தேவன் அந்த பொறுப்பை கொடுக்கிறது கிடையாது. மாறாக அந்த ராஜரீக அபிஷேகத்தை அந்த ஊழியக்காரனுடைய சிரசில் தேவன் வைக்கிறார். சபையை நடத்தணும், ஜனங்களை விசாரிக்க வேண்டும், சபைக்கு விரோதமான அந்தகார வல்லமைகளுக்கு விரோதமாக யுத்தம் செய்ய வேண்டும், ஜனங்கள் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும், தோள் கொடுத்து அந்த ஊழியத்தில் செயல்பட வேண்டும். இதற்கெல்லாம் தான் அந்த ஊழியக்காரனுக்கு அந்த ராஜரீக அபிஷேகத்தை தேவன் கொடுக்கிறார். அல்லது ஸ்கூலில் ஒரு டீச்சராக நீங்கள் இருக்கலாம். அப்போது அந்த ராஜரீக அபிஷேகம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, இந்த பிள்ளைகளை நடத்துவதற்கு தேவையான பலனை தேவன் எனக்கு கொடுத்திருக்கிறார். மனதிலையும் சரி, சரீரத்திலையும் சரி, தேவன் எனக்கு அந்த ஒரு அதிகாரத்தை, பலத்தை அவர் கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறத அறிந்து நம்ம செயல்படும் பொழுது பலவீனங்களுக்கு நம்ம இடம் கொடுத்து விட மாட்டோம், தாழ்வு மனப்பான்மைகளுக்கு நாம் இடம் கொடுத்து விட மாட்டோம். அந்த அபிஷேகத்தை கொடுத்த தேவன் என்னோடு கூட அவர் இருந்து என்னை நடத்துகிறார் என்கிற விசுவாசம் உங்களுக்குள்ளார பெருகிவிடும். இஸ்ரவேல் ராஜாக்களுடைய சரித்திரத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது அந்த ராஜா கர்த்தருக்கு பயந்து கர்த்தருடைய வழிகளில் நடக்கிறவனாக இருந்தானாக்கா அந்த முழு தேசமே கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகளில் நடக்கிறவர்களாக இருக்கிறாங்க. அதனுடைய விளைவாக தேவன் ஆசீர்வதிக்கிறார், தேசத்தை பாதுகாக்கிறார், தேசத்தில் சேமத்தை உண்டு பண்ணுகிறார். ஆனால் அந்த ராஜா கர்த்தரை விட்டு வழி விலகி விக்கிரக ஆராதனையில போயிட்டு துன்மார்க்கமாக அவன் நடக்கிறான்னு சொல்லி சொன்னா அந்த தேசமே, அந்த ஜனங்கள் முழுவதும் அப்படித்தான் நடக்கிறவர்களாக ஆகிவிடுகிறாங்க. அதனுடைய விளைவாக எதிரி தேசம் வந்து தாக்குகிறார்கள், சிறையிருப்பில் போகிறார்கள், தேசத்தில் ஆசீர்வாதங்கள் பாதிக்கப்பட்டு விடுகிறது. அதை திரும்ப திரும்ப அந்த இஸ்ரவேல் ராஜாக்களுடைய சரித்திரத்தில் நம்ம வாசிக்க முடியும் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? இன்றைக்கு அந்த ராஜரீக அபிஷேகத்தை பெற்றிருக்கிற நான் கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகளில் நடக்கும்படிக்காக என்னை நான் அர்ப்பணித்து கொள்ள வேண்டும். புலம்பல் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, பாவ வாழ்க்கை தலை மேலே இருக்கக்கூடிய அந்த கிரீடத்தை கீழே விழுந்து போக பண்ணிவிடுகிறது என்கிறதாக அங்கே வாசிக்கிறோம். அதே சமயத்தில் நீதிமொழிகள் புஸ்தகம் முப்பத்தி ஓராவது அதிகாரம் நான்காவது வசனத்தில் லேமுவேல் என்ற ராஜாவுக்கு அவனுடைய தாய் எழுதுகிறாள், திராட்சை ரசம் குடிக்கிறது ராஜாக்களுக்கு தகுதி அல்ல, மதுபானம் பண்ணுகிறது பிரபுக்களுக்கு தகுதி அல்ல அப்படிங்கிறத ஒரு தாய் ராஜாவாக இருக்கிற தன்னுடைய மகனுக்கு அவள் எழுதுகிறாள். அப்போ இன்றைக்கும் அப்படிப்பட்ட பரிசுத்தத்தை அவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். ஒரு குடும்ப தலைவனாக அல்லது குடும்ப தலைவியாக இருக்கும் பொழுது கர்த்தருக்கு பயப்படாமல், கர்த்தருடைய வழிகளில் நடக்காமல், துன்மார்க்க வழிகளில் மதுபானம், போதை, இச்சைகள் அப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கும் பொழுது அந்த ராஜரீக அபிஷேகம் அங்கே இருக்க முடியாது. குடும்பத்தை நடத்த முடியாது. பிள்ளைகள் வளர்க்கக்கூடிய அந்த காரியங்களில், குடும்ப சமாதானத்தில் அதெல்லாம் பாதிப்பு உண்டாகி விடுகிறது பாருங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளோ மனைவியோ அல்லது கணவரோ, என்னுடைய தகப்பன், என்னுடைய தாய், என்னுடைய கணவர், என்னுடைய மனைவி கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகளில் நடக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அவர்களுக்குள்ளார அந்த ஒரு கீழ்ப்படிதல், அந்த ஆளுகையின் கீழே மனமுவந்து தங்களை அர்ப்பணித்து நடக்க தங்களை அர்ப்பணித்து கொள்ளுவார்கள். உபாகமம் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, இஸ்ரவேல் தேசத்தில் ஒருவன் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்படும் பொழுது அவனுடைய முதல் வேலையே லேவியராகிய ஆசாரியரிடத்தில் போயிட்டு அந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை தனக்காக ஒரு பிரதி அவன் எழுதி வாங்கி வைத்து கொண்டு தன்னுடைய ஜீவனுள்ள நாளெல்லாம் அதை வாசிக்க வேண்டும் என்று சொல்லி, அதனுடைய விளைவாக அவனும் அவனுடைய பிள்ளைகளும் அந்த ராஜ்யத்தில் அவருடைய ஆளுகை நிலைத்திருக்கும் என்பதாக தேவன் சொல்லுகிறார். அப்போ அந்த வேத வசனத்தை வாசிக்கிறதுல, தியானிக்கிறதுல, அதை கை கொள்ள அர்ப்பணித்து கொள்ளுகிறதுல, கர்த்தருக்கு பயந்து பாவ வழிகளை விட்டு நடக்கிறதுல, இதிலெல்லாம் தான் அந்த ராஜரீக அபிஷேகம் எனக்குள்ளாக நிலைத்திருந்து என்னுடைய கிரீடத்தை பிரகாசிக்கும்படிக்காக அது செய்து விடுகிறது. அர்ப்பணித்து கொண்டு நம்ம ஜெபிக்கலாமா? நன்றி அப்பா, நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே எங்களை உமக்கு முன்பாக ராஜாக்களாக ஆக்கியிருக்கிறதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் தோற்று போனவர்கள் கிடையாது, நாங்கள் பயந்து ஓடி ஒளிகிறவர்கள் கிடையாது, அவமானத்தினால தலை குனிந்து போகிறவர்கள் கிடையாது, அல்லது உலக போராட்டங்களினால, பிரச்சனைகளினால, சூழ்நிலைகளினால மேற்கொள்ளப்படுகிறவர்கள் கிடையாது, சாத்தானால பாவ வாழ்க்கையினால அடிமைப்படுத்தப்படுகிறவர்கள் கிடையாது. அவைகள் எல்லாவற்றையும் மேற்கொள்ளவும், அவைகள் எல்லாவற்றையும் நாங்கள் கீழ்ப்படுத்தவும் ஆண்டு கொள்ளவும் தேவையான ராஜரீக அபிஷேகத்தை உம்முடைய பிள்ளைகள் எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கிறதற்காக உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். உமக்கு பயந்து உம்முடைய வழிகளில் நடக்க, உம்முடைய வேதத்தை வாசித்து தியானிக்க அர்ப்பணித்து கொள்ள இந்த நாளிலே எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் அப்படியாக அர்ப்பணித்துக் கொண்டு ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.